Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். காலை சரியாக 11 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி. ஸோ தற்போதைய நிலவரப்படி வடகிழக்கு மற்றும் வட இலங்கை பகுதிகளில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி வரக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல எந்த பகுதியை நோக்கி நகரப்போகிறது, ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்பதை பற்றி இந்த வானிலை அறிக்கையில தெளிவாக விரிவாக நம்ம பேச போறோம். ஸோ நம்ம MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனல்ல இதுவரைக்கும் இந்த வருஷத்துல கொடுக்கப்பட்ட கணிப்புகள் எதுவும் மாற்றம் இல்லாமல் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு சரியாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த தென் தமிழக பகுதிகளுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தென் தமிழகம் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவுகளை நல்ல சுற்று, இந்த சுற்று என்பது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் சிறப்பான தரமான மழைகளை கொடுக்க போகிறது. கிட்டத்தட்ட தொடர்ந்து மழை இருக்கும், தொடர்ச்சியாகவே மழை பெய்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்டு இன்னும் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் டெல்டாவில் மழை தொடங்கி பிறகு படிப்படியாக படிப்படியாக தென் தமிழக பகுதிகளில் பரவலாக மழை என்பது தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக எல்லா தென் தமிழக பகுதிகள், அதாவது குறிப்பிட்டு வந்து தென் தமிழகம்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மட்டும் கிடையாது. தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, தென்காசி, திண்டுக்கல் உள்ளிட்ட அனைத்து தென் தமிழக பகுதிகளிலும் இந்த நிகழ்வின் காரணமாக நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். குறிப்பாக தேனி, தென்காசி, மதுரை மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுவை வரைக்கும் சிறப்பான மழைப்பொழிவுகள் இந்த சுற்று வந்து கொடுக்கும். ஸோ இந்த நிகழ்வின் நகர்வுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எதிர்பார்க்கப்பட்டது போலதான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வட இலங்கையில அதிகபட்சமான வாய்ப்பு காணப்படுது. வட இலங்கையில கரையை கடந்து மன்னார் வளைகுடாக்கு வந்து தீவிரம் அடையக்கூடும்னு எதிர்பார்க்கிறோம். நிறைய மாடல்ஸ் வந்து தீவிரம் அடையாது அப்படின்ற மாதிரி எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம போர்காஸ்ட்ல வந்து அப்படி நம்ம சொல்லலை, தீவிரம் அடையும் அப்படின்றதுல நான் உறுதியா இருக்கிறேன். ஏன்னா எஸ்எஸ்டி ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட எஸ்எஸ்டி வந்து ஒரு ஒழுங்கில்லாத தன்மையில தான் காணப்படுகிறது. எல்லா வருஷங்களிலுமே வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்டி ஒரு பகுதியில குறிப்பிட்ட இடத்துல எப்பயுமே அதிகமாக காணப்படும். ஆனா இந்த வருஷம் அதற்கு எதிர்மாறாக மாறி மாறி எஸ்எஸ்டியோட போக்கு காணப்படுகிறது. குறிப்பிட்டு எந்த ஒரு பகுதிகளிலும் எஸ்எஸ்டியோடைய தாக்கமோ தீவிரமோ இல்லாமல் ஒரு மாறி மாறி தீவிரத்தன்மை என்பது மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. இடம் விட்டும் இடம் மாறிக்கொண்டிருக்கிறது. வெறும் 15 நாட்கள் முன்னாடி எல்லாம் வந்து எஸ்எஸ்டி மாறுதுன்னா ஒரு 6 மாதங்கள்ல இருந்து 7 மாதங்களுக்கு ஒரு முறை எஸ்எஸ்டி என்பது மாறி அமையும். இப்போதெல்லாம் 15 நாட்களுக்கு ஒருக்க எஸ்எஸ்டி மாறி மாறி அமைகிறது. இது ஒரு பெரிய காலநிலை மாற்றம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இனி வரக்கூடிய 15 நாட்கள்ல எஸ்எஸ்டி மாறப்போகிறது. இப்ப இருக்கக்கூடிய எஸ்எஸ்டி தன்மை ஒண்ணு தீவிரம் அடையணும், இல்லைன்னா மாறப்போகிறது. ஸோ நம்ம எஸ்எஸ்டியை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. ஆக மொத்தத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, எஸ்எஸ்டியை போன வருஷம் 2023ல நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி தான் அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ சொன்ன மாதிரி நடந்தது. ஆனா இந்த வருஷம் எஸ்எஸ்டி அப்படி இல்லை. 15 நாட்களுக்கு ஒரு முறை எஸ்எஸ்டியோட தன்மை மாறுகிறது. ஏன்னா எஸ்எஸ்டியோடைய 25% பங்கு தான் இங்க இருக்கிறது. மிச்ச பங்குகள்லாம் நம்மளுடைய ஆஸ்திரேலியா பக்கம் காணப்படுகிறது. மிக வலுவாக ஆஸ்திரேலியா பக்கம் காணப்படுகிறது.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கடந்த வருஷங்களை வந்து எஸ்எஸ்டியுடைய முழு பங்களிப்பு நம்ம பக்கம் 75% எஸ்எஸ்டி இருந்தது. நம்ம இந்தியன் ஓஷன் பகுதியிலே, அரபிக்கடல் பகுதியில நம்ம ஜோன் பாசிட்டிவ் ஜோன், பாசிட்டிவ் ஐஓடின்னு சொன்னோமா அந்த ஜோன்ல அதிகமாக காணப்படுது. ஆனா இந்த வருஷம் அதற்கு எதிர்மாறாக நெகட்டிவ் ஜோனாக இருக்கக்கூடிய அந்த ஆஸ்திரேலியா பக்கம் வந்து அதிகமான முறையில எஸ்எஸ்டி காணப்படுகிறது. அதோடைய தீவிரம் தான் 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்மளுடைய எஸ்எஸ்டியை மாற்றம் செய்கிறது. ஒருவேளை நம்ம பக்கம் எஸ்எஸ்டி முழுசா தீவிரமா இருக்கும் போது அங்கேயும் ஆஸ்திரேலியா பக்கமும் ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை எஸ்எஸ்டி மாறி மாறி அமையும். இதுதான் நெகட்டிவ் ஐஓடி பாசிட்டிவ் ஐஓடின்றதை நம்ம குறிப்பிடுறோம். ஸோ இந்த பொதுவாக எஸ்எஸ்டினால தென் தமிழகத்திற்கு கடந்த ஆண்டுகள பாதிப்புகள் கடுமையாக இருந்தது, மழையினாலையும் சரி வெள்ளப்பெருக்குனாலையும் சரி. இந்த வருஷம் எஸ்எஸ்டி தென் தமிழகத்திற்கு சாதகமாக தற்போது இருக்கிறதா அப்படின்றத கேட்டீங்கன்னா எஸ்எஸ்டி நல்லா தான் இருக்கு, மழையை கொடுக்கும். அதாவது மழைக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. ஸோ என்ன கேட்டாக்க தற்போதிலிருந்து இந்த நிகழ்வு ஃபர்ஸ்ட் சிஸ்டமா எடுத்துக்கோங்க, டிசம்பருடைய நல்ல தீவிரமான நிகழ்வா இந்த நிகழ்வு எடுத்துக்கோங்க. இதற்கு பிறகு வந்து 16ஆம் தேதி அடுத்து ஒரு நிகழ்வு வரப்போகிறது, அது இதை விட தீவிரமாக இருக்கும். அதற்கு பிறகு இன்னொன்றும் ஒரு தீவிர நிகழ்வாக வரப்போகிறது. மூன்று நிகழ்வுகள் தீவிரம். இதுவும் ஒரு தீவிரமான நிகழ்வு தான். இதுவும் மழையை சர்வசாதாரணமா கொடுத்துட்டு போக போகிறது இல்லை. இதுவும் நல்ல மழையை கொடுக்கும், எல்லா இடங்களிலும் பறந்து விரிந்த அளவுல மழையை கொடுக்க போகிறது. இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வுகளும் நல்ல மழையை கொடுக்க போகிறது. இதற்கு பின்னாடி ஒரு நிகழ்வு இருக்கு, அதுக்கு பின்னாடி பொங்கலுக்கு ஒரு நிகழ்வு இருக்கு. இப்படின்னு 4 நிகழ்வுகள் இன்னும் வரிசை கட்டி வரிசையாக வர இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவுகள் எல்லா பகுதியிலும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிகழ்வானது இனி வரக்கூடிய நாட்கள்ல வட மாவட்டங்களை நோக்கி நகருமான்னு கேட்டீங்கன்னா சோ தற்போதைக்கு நெகட்டிவ் ஜோனாக இருக்கிறது. ஆனா எஸ்எஸ்டியும் ஃபேவரபுளா சென்னை கிட்ட இருக்கு. ஆனா எஸ்எஸ்டி ஃபேவரபுளா இருந்தா மட்டும் போதுமா? அது நெகட்டிவ் சோனா பாசிட்டிவ் சோனான்னு பார்க்கணும்ல. ஸோ இப்ப நம்மளுக்கு 2022 எஸ்எஸ்டி நல்லா வலுவாக இருந்தது, நிகழ்வுகள் வலுவாக வந்தது, ஆனால் மழை இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா தமிழ்நாடு நெகட்டிவ் ஜோனாக இருந்தது. ஆனா தற்போது நெகட்டிவ் ஜோன் என்பது மாறி மாறி வருகிறது. அதான் இலங்கை கிட்ட ஒரு நெகட்டிவ் ஜோன் இருந்தது, அது இப்ப மாறி இருக்கிறது. தென் தமிழகத்துக்கிட்ட குமரிக்கடல ஒரு நெகட்டிவ் ஜோன் இருந்தது, அது இப்ப மாறிடுச்சு. இப்படின்னு நெகட்டிவ் ஜோனே மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. சோ நிகழ்வுகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தென் தமிழகத்தை நோக்கி 3-4 நிகழ்வுகள் வரப்போகிறது. யாரையும் இப்ப குறிப்பிட்ட டெல்டா கிட்ட கரையை கிடக்கும், அங்க கரையை கிடக்கும், இங்க கரையை கிடக்கும்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். தென் தமிழகம் தான் இந்த நிகழ்வு. எங்கேயும் டெல்டா கிட்டலாம் கரையை கிடக்க போறது கிடையாது, தென் தமிழகத்துல தான் கரையை கிடக்கும். நன்றி, வணக்கம்.